ஏய், இங்க எங்கடா குளிக்கிற? போடா அந்த பக்கம். ஏண்டா காட்டுக்காவலுக்கு போகலையா?
அங்க என்னங்க இருக்கு?
ஏன்?
மொட்டை காட்டுக்கு என்ன காவல் நாட்டாம துரத்து விட்டாரு.
ஆ
பரஞ்சோதி ஒரே ராத்திரில பாடி கேடி நம்ம பண்ணையத்துல மண்ணை போட்டாரு.
ஓ, அதோட மண்ணை போட்ட வர்றாண்டு. பாப்பா மைனரே, எங்கப்பா உங்க ஒப்பன்? விசாலத்துக்கு என்ன தேய்க்க வர்றேன் நான் வரல.
தங்கைக்கு கல்யாண வேலை இருந்தது, அதுல மறந்துருப்பாரு.
ஓஹோ, அதான் வீட்டு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானா?
இப்படியெல்லாம் தப்பு தப்பா பேசாதீங்க ராட்டினத்துக்காரர. பாவம் யாரும் இல்லாத வரைக்கும் நாலு வீட்டுல கேட்கத்தான் செய்வாங்க.
கழுதியாட்ட வளர்ந்து ஊரை சுத்துனா என்ன பண்றது? ஏன் இவன் இவங்க அப்பனோட வேலைக்கு போலாமல்ல?
அதான் இந்த வேலைக்கு தான் அவருக்கு பிடிக்கலன்னு சொல்றாருல்ல.
ஓஹோ, படிச்ச மைனர் ஆகிட்டாரோ? நாலு எழுத்து படிச்ச திமிரு. இவங்க அப்பன் கௌரவம் பார்த்திருந்தா இவனுக்கு ஏதுடா இந்த நாலு எழுத்து?
ஏன் பரஞ்சோதி குளிக்கலையா?
இது எருமை கலக்க நடம், நான் வேற இடத்துக்கு போறேன்.
பரதேசி பையல, என்னடா சொன்ன?
இல்ல இல்ல இல்லையா?
இருங்க இருங்க.
யோ சின்ன பைய என்ன பேச்சு பேசுறான் பாத்தியா?
பரஞ்சோதி நீ போ. யோ, நீ தான் அவனை தப்பா பேசிருப்ப. அவன் ஒண்ணும் உன்னை தப்பா பேசிருக்க மாட்டான். நீ வாயை கிண்டிருப்ப.
வாஸ்தவமான பேச்சுங்க, தப்பு ராட்டத்துக்கார வேலை.
என்னடா சொன்ன? யோ அடியா கையா. யோ பட்டாளம், வர வர நீ நம்ம கிட்ட மோதுற, எனக்கு ஆத்திரம் வந்தது.
சீ, மூடுறா வாய. இந்த பூச்சாண்டியில நம்ம கிட்ட வேணாம். ஒத்தடி அடிச்சா ஆறு மாசம் அவன் எழுந்திருக்கேன். இந்த கைய பாத்தியா? பட்டாளத்துல ஆயிரக்கணக்கில் சுட்டிருக்கிறேன்.
என்ன ரொட்டியா?
என்ன சொன்ன? சொன்னேன்?
மாடு
உடல உருவி மாலையா போட்டுருவேன் ராஸ்கல். வாயப்பார், காது வரைக்கும் நீளுது.
பொண்ணு வீட்டுக்காரருக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கும் தனித்தனியா வந்து மொய் எழுதுறவல்ல.
பாப்பம்பட்டி பழனிசாமி பத்து ரூபாங்க.
பாப்பம்பட்டி பழனிசாமி பத்து ரூபா.
அல்லி நகரம் முட்டுக்குன்னு அஞ்சு ரூபா.
அல்லி நகரம் முட்டுக்கண்ணு அஞ்சு ரூபா.
நம்மளுக்கு ஒரு ரூபாங்க.
பொன்னாண்டி ஒரு ரூபா.
இருங்க இருங்க, இன்னொரு ஐம்பது காசு இருக்கு.
பொன்னாண்டி ஒன்னா ரூபா.
பொன்னாண்டி.
ஓ பெரிய மனுஷன் எல்லாம் வர்றாங்க, பஞ்சாயத்துக்காரர் எல்லாம் வர்றாங்க. வந்துருப்பா, வந்துருப்பா, மாலப்பா, வழி விடு. வந்துருப்பா. என்னப்பா பெரிய மனுஷன் சொன்னா கோச்சுக்கு வந்துரு, எந்த சொல்லி விடு.
வாங்க சார், வாங்க.
நீ நடப்பா, நீ போய் வேலையை பாரு, நடக்க வேண்டிய காரியங்களை பாருப்பா.
உட்காருங்க சார்.
என்ன மருத, கல்யாணம் எல்லாம் நல்லபடியா நடந்தது இல்ல?
ஏதோ உங்க ஆட்சியில நல்லபடியா நடந்தது.
சரி சரி,
வந்த காரியத்தை கவனிங்க.
சரிங்க, வந்த வேலையை சட்டுப்பட்டு முடிங்க.
ஓ ஆமா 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 ஆமா. இந்தா மருத, இந்த நம்ம ஊர் பஞ்சாயத்தார் சார்பா அந்த நூத்தி ஒரு ரூபா வச்சுக்கோ.
நம்ம ஊர் பஞ்சாயத்துக்காரங்க நூத்தி ஒரு ரூபா. பெட்டிக்கடை மயில புருஷன் சப்பானி அஞ்சு ரூபா.
வாடா, இன்னைக்கு தங்கச்சி கல்யாணம், இன்னைக்கு ஊரை சுத்திட்டு வரணுமா? ஊரே மொய் எழுதி இருக்கு. நீ மொய் எழுத சீர் செய்ய என்னடா சொத்து சேர்த்து வச்சிருக்க?
பந்தல்ல வந்து பாருங்க.
பார்க்கண்டு வியந்திட சீர் ஒன்றும் தரவில்லை, நீ வீர் பவனி வந்திட தேர் கொண்டும் வரவில்லை. கண்ணனில்லை இவன் பெறும் கை கைப்பொருள் தந்திட வெறும் கவிஞன் என்பதால் கவிதன்னை த
டே டே போதுண்டா. இவன் வேற என்னமோ இந்த தேர்தல்ல ஓட்டு கேக்குற மாதிரி உளறிட்டு இருக்கான்.
அதானே அடுத்த வாரம் மொய் வைக்கிறதுக்கு விடாம இவன் பெருசா பேசிட்டு இருக்கான். நிறுத்துடா.
கண்ணிமா, இந்த அண்ணனால முடிஞ்ச சீர்துதாம்மா. என்கிட்ட பணம் காசு இல்ல, ஆனா பாச நிறைய இருக்குமா. அத அத இதுல கொட்டி இருக்கம்மா.
ஆமா ஆமா, இந்த சீர்ல தான் என் வீடு நிறைய போதாக்கும்.
கண்ணா மூச்சி ரேரே காட்டு தொரைச்சி ரேரே ஊழ முட்டைய தின்னு புட்டு நல்ல முட்டைய கொண்டு வா, ஓடு ஓடு.
ஏய் தொட்டாச்சி தொட்டாச்சி தொட்டாச்சி. ஏய் நானும் விளையாட வரேன்பா.
போடா, கோமலாண்டி பையன் கூட விளையாட நான் எங்க ஆத்தா வெய்யும்.
அப்புறம் ஏன் பிள்ளை எங்க கோயில் அந்த அந்த விளையாட எழுந்துச்சு போ.
ஐயா, இந்த கோயிலை நீ கட்டினதா போச்சு, எங்க அப்பச்சி கட்டினதாக்கும்.
உங்க அப்பச்சி கோலம் தான் கட்டிருக்கு, கோயில் அங்க கட்டிச்சு.
பாருப்பா, இந்த மணி எங்க அப்பச்சி தானே கட்டுச்சு.
ஆமா, எங்க அப்பா தானே தானே மணி அடிக்கிறாரு. ஆமா.
ஐயா, குரங்க எது கத்தாலும் ஆமா ஆமான்றியே. பரஞ்சோதின பரஞ்சோதின, இந்த மணி எங்க அப்பச்சி தானே கட்டுச்சு.
ம்
இல்ல, எங்க அப்பா தானே தானே மணி அடிக்கிறாரு.
பொறுங்க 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 பொறுங்க. இதெல்லாம் உங்க அப்பச்சியும் கட்டல அப்பாரும் கட்டல, ஒரு பழைய காலத்து ராஜா கட்டினது.
ராஜாவா?
ஆமா, பழைய காலத்து ராஜா. அதோ அந்த மணி இருக்கே, அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்கு.
அண்ணா என்ன சொல்லுங்கண்ணே அந்த கதைய.
சரி சரி சொல்றேன். அதாவது ஒரு காலத்துல ஒரு பெரிய ராஜாவான். அதோ தெரியுதே, அதுதான் அந்த ராஜாவுடைய அரண்மனை. அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு மகளா. அந்த ஊர்ல ஒரு பெரிய புலவனா.
அப்படின்னா என்ன?
புலவன்னா ஆஹ் என்ன மாதிரி ஒரு பாட்டு கட்டுற ஆளு.
ஓ, தண்டச்சோரா?
ஏய் அரஞ்சண்ணா, யார் புள்ள அப்படி சொன்னது?
உங்களை ஊர்ல எல்லாரும் அப்படிதானே சொல்றாங்க.
சரி சரி, கதையை கேளு. அந்த ராஜா மகளுக்கும் அந்த புலவனுக்கும் காதலா.
ஐயா, என்ன கெட்ட வார்த்தை சொல்றீங்க? ரொம்ப மோசமா.
ம், அது சரி. அது வந்து ஆ ரெண்டு பேருக்கும் சிநேகிதமா. அந்த இளவரசிய பாக்கணும்னு இந்த புலவன் நினைச்சான்னா இந்த மணிய ஓங்கி ஓங்கி அடிப்பானா. அந்த சத்தம் கேட்ட இளவரசி எங்க இருந்தாலும் ஓடி வந்து பாப்பாளாம்.
யோ, நீ பாட்டு தான் நல்லா கட்டுறன்னு நினைச்ச, கதை கூட நல்லா கட்டுறியே.
நீ இந்நேரம் கதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தியா?
கதை கேட்கல, நீ கதை விடுறது கேட்டுட்டு இருந்த.
என்னென்ன பாதியிலேயே கதையை விட்டுட்ட? பார்த்த பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க?
அதாவது அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க.
அவங்க பாத்துக்கிட்டே இருந்தாங்களாம். கதை முடிஞ்சிருச்சு, வாங்கடி பசிக்குது போ. ஆமா வாங்கடி.
நான் போயிட்டு வரேன்னு.
சந்தோஷமா மகராசியா போயிட்டு வாமா. கன்னிமா, அப்பப்ப இந்த அண்ணனுக்கு மறக்காம கடதாசி போடுமா.
பணம் இல்லை, அப்பன் கூட அடிக்கடி சண்டை போட்டுக்காத என்ன, ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்காது போன.
சரிம்மா, அதை கொண்டா நான் வண்டியில வைக்கிறேன்.
கன்னியம்மா, ஏ கன்னியம்மா,
பாஞ்சாலி,
நீ ஊருக்கு போய் எப்ப திரும்பி வருவ?
புள்ள பெத்துக்க வருவேன், நான் எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு வருவேன்.
உன் கல்யாணத்துக்கு ஏதாவது குடுக்கலான்னு நினைச்சேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இது வச்சுக்கிறியா?
இதை விட உங்ககிட்ட நிறைய விடுகதை வச்சிருப்பியே, அதுல ஏதாவது ஒன்று சொல்லு போதும்.
நீ இதையும் வச்சுக்க, விடுகதையும் சொல்றேன். உம், ஒன்னா முளைச்சு ஒன்னா தலைச்சாலும் கடைசியில ஒட்டாமலே போறது அது எது?
ஒன்னா முளைச்சி ஒன்னா தழைச்சாலும் ஒட்டாமலே போறது ஒண்ணு.
ம், இல்ல, தப்பு தப்பு. அரிசி உமி, உமி கடைசியில பிரிஞ்சு தானே போகுது.
நான் நான் சொன்னது சரிதான். இந்த ஊரு, இந்த வீடு, எங்க அப்ப, எங்க அண்ணன் எல்லாமே எனக்கு உசுறு. இத்தனை நாளும் ஒன்னா இருந்துட்டு இப்ப நான் ஒதுங்கித்தானே போறேன். இனி நான் யாரோ வீட்டு பொண்ணு தானே. இனிமே எங்க அண்ணனை பாத்துக்க யார் இருக்காங்க?
கன்னிமா, நேரமாவது வா புள்ள.
வர்றேன்.
கிளி கிளி கிளி, இங்க ஒரு கிளி அங்க ஒரு கிளி. இது பச்சை கிளி, அது பாஞ்சாலி கிளி. இல்ல பாஞ்சாலி,
என்கிட்ட ஒண்ணும் பேசாத.
ஏன் பாஞ்சாலி என் மேல கோபமா?
பின்ன எனக்கு அன்னைக்கு ரவிக்க துணி வாங்கி தரேன்னு சொல்லி அளவெடுத்து என்ன தோர்த்திட்டல்ல.
அது அது வந்து உனக்கு உங்க அக்கா. ஆமா, உங்க அக்கா எங்க போயிருக்கா?
எங்கேயோ வட்டி பணம் வாங்க போயிருக்கா.
பாஞ்சாலி பாஞ்சாலி, நீ எனக்கு இன்னைக்கு பரணி மேல இருக்கிற சூரி கத்தி எடுத்து கொடுப்பியா? நான் உனக்கு பாவாடுறவுக்கு வாங்கி தருவேனா?
நிஜம்மா?
நிஜமா. வா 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 வா, இங்கதான்.
ஐயோ என்ன கெட்டாதே. இரு இரு, நான் மீனாட்சி வீட்டுல இருந்து ஏணி எடுத்துட்டு வரேன்.
இரு இரு, நேத்து உங்க அக்கா அவகிட்ட சண்டை போட்டா.
ஆ,
நான் உன்னை தூக்கி விடுவேனா, நீ எடுத்து தருவியா?
நான் விழுந்துடுவேனே.
நீ விழாம தான் நான் கெட்டியா புடிச்சுக்குவேனே.
பாத்து
தேடி பாரு,
இங்க ஒண்ணுமே இல்லையே.
இருக்குமே இருக்குமே, தேடி பாரு,
இங்க இல்லையே, ஐயோ என்ன விடு, என் இடுப்பு வலிக்குதே.
ஓரமா பாரு.
இங்க இல்லையே. ஐயோ நான் விழ போறேன்.
பாஞ்சாலி பாஞ்சாலி.
போ மச்சான், அங்க சூரி கத்தி இல்ல கீரி கத்தி இல்ல, நான் போய் அரைக்கணும்.